ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிறக்கிறது. ஆனால் பதிமூன்றாம் தேதி இரவு எட்டு இருபது மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி ஒன்றாம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு முடிந்து முப்பத்தி எட்டாவது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும். நாம் இப்பொழுது பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். மீன ராசிக்கு தமிழ் புத்தாண்டின் குரோதி வருட பொது பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகப் போகிறது என்பதை பார்க்கலாம். குறிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் இடமாற்றங்களாக அமையும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் அமையும் என்பது தெளிவு. குறிப்பாக மாணவ மாணவிகள் படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். அதை அவர் நீங்கள் பெற்றவர்கள் உங்களுடைய பிள்ளைகளை தைரியமாக அனுப்பி வைக்கலாம். அவர்கள் கல்வியில் கற்பதற்காக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியலாம். வேலையில் இருப்பவர்களுக்கும் மாற்றங்கள் வரும். அது அலுவலக மாற்றங்களாகவும் தொழில் ரீதியான மாற்றங்களாக இருக்கலாம். அதுவும் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கும் தாய்நாடு வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். தாராளமாக நீங்கள் வந்துவிட்டு போகலாம் என்பது தெளிவு. உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். இளையவர்களாக இருந்தால் உங்களுடைய தாயினுடைய உடல்நலத்தில் கட்டாயம் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பது தெளிவு. தந்தையாருடைய உடல் நலத்தை பற்றி கவலை இல்லை. தந்தையாருடைய தந்தையாருக்கு எல்லா விதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. தந்தையால் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு வரும். தாயாரின் மூலமாக யோகமான தசாபுத்தி இருந்தால், தாயாரின் மூலமாக கூட சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் தாயாரின் மூலமாக கூட எல்லா விதமான நன்மைகளும் வரலாம். இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் தாயாருடைய உடல்நலத்தில் நீங்கள் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
உங்களுக்கு தைரியம் வரக்கூடிய காலத்தில் தைரியமே தான் உங்களுக்கு துணை என்ற அளவிலே உங்கள் மனம் செயல்படும். எவ்வளவுதான் சோதனைகளும் வேதனைகள் வந்தாலும் தைரியத்தோடு நீங்கள் செயல்படுவீர்கள். அந்த தைரியமே உங்களுக்கு தைரிய லட்சியமாக இருந்து உங்களை கட்டாயம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றிக்கனியை பல விஷயங்கள் தரக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய பலருக்கு துணைகள் பூரணமாக உண்டாகும். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பலருக்கு புதிய நண்பர்களுடைய வருகை உங்களுக்கு பெரிய பலத்தை தரக்கூடிய அமைப்பாக அமையும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் நிச்சயமான இந்த வருடம் தமிழ் புத்தாண்டில் அமோகமான முறையில் திருமணம் கட்டாயம் நடக்கும். என்ன இவர் ஏழரை சனி நடக்கின்றதே, எப்படி திருமணம் நடக்குமா என்று கேட்கலாம். நிச்சயமாக நடக்கும். அதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பலருக்கு ஏழரை சனியிலே திருமணம், குழந்தை பாக்கியமெல்லாம் நடப்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. அந்த வகையிலே மீனராசிக்காரர்களுக்கு அமோகமான முறையில் திருமண வாழ்க்கையும் நடக்கும். கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ கணவன் மனைவிக்குள் ஏதோ ஒரு வகையில் குடும்பத்தை விட்டு பிரிவதற்கோ இல்லது இடமாற்றங்களுக்கோ வாய்ப்புகள் உண்டாகும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளர்ச்சியிலும் கட்டாயம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கல்வியோ திருமண யோகமோ கட்டாயம் அதுவும் நடைபெறும். அதற்காகவும் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அரசாங்க தொழில் செய்கின்றவர்கள் அரசாங்கத்தின் மூலமாக பலருக்கு பல சிக்கல்கள் உருவாகலாம். ஆனால் தொழிலதிபர்கள் கணக்கு வழக்குகளை சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அரசாங்கத்தினுடைய கோபத்திற்கும் அதிகாரிகளுடைய கோபத்திற்கும் ஆளாகலாம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். பண விஷயத்தில் நீங்கள் நிச்சயமாக கராராகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் யாருக்கும் வாக்குறுதி பண விஷயத்திலும் சரி மற்ற விஷயத்திலும் சரி நான் இதை செய்து தருகிறேன் என்று நிச்சயமாக நீங்கள் சொல்லக்கூடாது. செய்ய முடியாமல் வாக்கு வாக்கு தவறக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் உண்டாகும். குடும்பத்தில் நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்தில் அமைதி கெடும் என்பதை நினைவு தெளிவு. எந்த காரணத்தை மட்டும் தேவையில்லாமல் கடன் வாங்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் கடன் வாங்கக்கூடாது. தேவை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டும். இல்லை என்றால் அந்த கடன் மிக பெரிய அளவிலே எதிர்காலத்துக்கு பூதகரமாக வெடிக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயமாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கும் தனியார் துறையில் இருப்பவர்களுக்கும் மாற்றங்கள் வரும். அது முதலில் சொன்னது போல வெளியூர்கள் மாற்றங்களாகவும் இருக்கலாம், உள்ளூர் மாற்றங்களாகவும் இருக்கலாம். தொழிலதிபர்களுக்கு தொழிலில் மிக மிக கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் தொழில் பல விதமான சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நேரடியாக உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பினால் தவறுகள் உண்டாகும் என்பதை மிக மிக நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உங்கள் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தெளிவு. தந்தையார் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்களும் அவர்கள் மூலமாக சொத்து சுகங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதரர் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. விஐபிகளுடைய தொடர்பும் பலருக்கு கிடைக்கும். அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். மூத்த சகோதர சகோதரியுடைய வகையில் பெரிய அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். முதல் திருமணம் சரியான முறையில் அமையாமல் பிரிந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமணம் வெற்றிகரமாக முடியும். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான முயற்சியை எடுத்து சரியான முறையில் இரண்டாவது திருமணத்தை வெற்றிகரமாக நீங்கள் கட்டாயம் முடித்துக் கொள்ளலாம். கூடுமான அளவுக்கு வருட ஆரம்பத்திலே புதிய முயற்சியை கட்டாயம் தவ தவிர்க்கவும், புதிய தொழிலை தொடங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் தள்ளி போடவும். வருட பிற்பகுதியில் டிசம்பர் மாதத்திற்கு மேல் அப்படிப்பட்ட பல அப்படிப்பட்ட முயற்சிகளை நீங்கள் இறங்கலாம். அது வெற்றியை தரும். ஆக எதிலும் விழிப்பாகவும் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாகவும் வாக்கு விஷயத்தில் மிக மிக அமைதியும் வாக்கு விஷயத்தில் யாருக்கும் கொடுக்காமல் இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் குடும்ப ரகசியத்தையும் குடும்ப விஷயத்தையும் வெளியில் பேசக்கூடாது. குடும்பத்தில் ஒருவர் கோபமாக பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருந்துவிட வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்தில் நிம்மதி கெடும் என்பதை மீனராசிக்காரர்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். விஷயம் மற்ற உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவதையோ நீங்களும் மற்றவருடைய குடும்ப விஷயத்தில் தலையிடுவதையும் நீங்கள் நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது கெடுதலாகவும் ஒன்றை மூன்றாகவும் திரித்து சொல்லிவிடுவார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே வேளையில் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் வருட ஆரம்பத்திலே மிக மிக சிறப்பான முறையில் திருமண யோகம் கட்டாயம் கைகூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகளும் இந்த புது வருடத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஒன்று சேர்ந்து இனிமையாகவும் இல்லறமா இனிமையாகவும் அற்புதமாகவும் வாழத் தொடங்குவார்கள் என்பதும் புது வருட பலன்கள் தெரிவிக்கின்றது. ஒரு பக்கம் மூன்றிலே குரு பகவானும் ஏழரை சனி இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் பலவிதமான சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளித்து சாதனை படைப்பீர்கள். தெய்வ கடாட்சம் பூரணமாக உண்டாகும். இந்த புது வருடத்தில் நீங்கள் குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்து கொண்டால் எல்லாமே உங்களுக்கு சுகமாகவும் நலமாகவும் முடியும். நன்றி, வணக்கம்.